அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெய்வத்தை உடலில் இறக்கக்கூடிய முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது ஒரு சில குடும்பங்களில் குலதெய்வமானது என்ன செய்யும் அப்படின்னா, உடலில் இறங்கி அருள்வாக்கு சொல்லலாம், சரிங்களா? அருள்வாக்கு சொல்லும், சரிங்களா? அதே சமயத்தில் அந்த சன்னிதானத்துக்கு, அதாவது உங்களுடைய குலதெய்வ கோயிலில் போய் அந்த தெய்வம் உடலில் இறங்கி அருள்வாக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சில நபர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, தெய்வத்தை கட்டி போட்டுருவாங்க, சரிங்களா? நம்ம உடம்புல தெய்வம் இறங்கி அருள்வாக்கு சொல்லாதவாறு தெய்வத்தை கட்டி போட்டுருவாங்க, சரிங்களா? அப்பேற்பட்ட கட்டுப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, சில பேர்களுக்கு வந்து தெய்வம் உடலில் இறங்கும், இறங்கி என்ன செய்யாது அப்படின்னா வாய் திறந்து அருள்வாக்கு சொல்லாது, சரிங்களா? அது மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, சில பேர்களுக்கு வந்து என்ன செய்யும்னா உடலில் இறங்கும், ஆனால் ஆடாது, எந்த விஷயமுமே செய்யாது, சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள் யாருக்குன்னு இருந்துச்சு அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்ய முடியும்னா, நீங்கள் விரும்பக்கூடிய தெய்வம் உங்கள் உடலில் இறங்கி முக்காலத்தையுமே தெள்ள தெளிவாக அருள்வாக்கு சொல்லும், சரிங்களா? அருள்வாக்கு சொல்லும். அதே சமயம் உங்கள் உடம்புலையே அது இருந்து உங்களையுமே அது பாதுகாக்கும், சரிங்களா? அப்பேற்பட்ட முறை வந்து நம்ம குரு வழியில் கிடைச்ச ஓலைச்சுவடியில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பிரயோக முறை தான் இது. ரொம்ப சக்தி வாய்ந்த பிரயோக முறை, சரிங்களா? இந்த முறையை பார்த்தீங்கன்னா எப்படி செய்கிறது அப்படின்னா, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு சனிக்கிழமையோ இல்லை அப்படின்னா அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி, இந்த நாட்களில் நான் சொல்லக்கூடிய இந்த முறையை என்ன செய்யணும்னா பண்ணணும், சரிங்களா? அதாவது இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே பண்ணக்கூடாது, ஒரு கோவில்களில் வச்சு பண்ணலாம், இல்லை அப்படின்னா குளக்கரைகள் இல்லைன்னா காடுகள் இந்த மாதிரி இடங்கள்ல, இல்லை உங்கள் வீட்டுக்கு வெளியே, இல்லை உங்கள் வீட்டுக்கு மொட்டை மாடி, உங்கள் வீட்டுக்கு கொள்ளை வாசல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இடத்துல இந்த பூஜையை பண்ணலாம், சரிங்களா? இதை பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தரையில், அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பூஜை பண்ணக்கூடிய இடத்துல தரையில் பசுஞ்சாணம் தொளிச்சு அதில் என்னன்னா மஞ்சள் நீரையுமே அதை என்ன செஞ்சிடணும்னா அந்த தரையில் தெளிச்சிருங்க. தெளித்து முடிச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய அந்த சக்கரத்தை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, அந்த மண் தரையில் என்ன செய்யுங்கன்னா பச்சரிசி மாவால் என்ன செஞ்சுங்கன்னா அந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கோங்க. பச்சரிசி மாவால் அந்த சக்கரத்தை வரைஞ்சிட்டு அந்த சக்கரத்துடைய 5 மூலைகள்லையுமே எலுமிச்சம்பழம் நறுக்கி குங்குமம் தடவி ஒரு ஒரு மூலையிலையுமே வச்சிடணும். வச்சுட்டு ஒரு ஒரு 5 மூலைகள்லையுமே ஒரு என்ன செய்யணும் அப்படின்னா விளக்கெண்ணெய் ஊற்றி என்ன செய்யணும், 5 மூலைகள்லையுமே மண் அகல் விளக்குல தீபம் போட்டுறணும். சரிங்களா? தீபம் போட்டுட்டு அந்த எந்திரத்துக்கு வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு அந்த எந்திரத்துக்கு தூப தீபம் காட்டி, சாம்பிராணி காட்டி, பத்தி சூடம் இதெல்லாம் போட்டு காட்டி அந்த எந்திரத்துக்கு பூஜை பண்ணிடுங்க. பூஜை பண்ணி முடித்த பிறகு யாருக்கு சாமி வந்து உடல்ல இறங்கி அருள்வாக்கு சொல்லணும்னு நினைக்கிறோமோ, இல்லை யாருக்கேனும் வந்து தெய்வம் உடல்ல இறங்குது ஆனால் வாய் திறக்க மாட்டேன்னு சொல்லுது அப்படிங்கிற இருக்கிறவங்களும் இந்த பூஜையை பண்ணலாம். சில பேர்கள் வந்து இந்த சாமி ஆடிக்கிட்டு இருப்பாங்க. சாமி ஆடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சில பேர்கள் அந்த சாமி வரக்கூடாது, இவனுக்கு இந்த சாமி வந்து குறி சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சி என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா கட்டு போட்டுருவாங்க. என்னென்னா கட்டு போட்டாங்க அப்படின்னா ஒரு சில பேர்களுக்கு பழையபடி சாமி வந்துகிட்டு இருக்கும். ஆனால் கொஞ்சம் நாளாக நாளாக என்னென்னா அந்த சாமி வருகிற அந்த வருகைங்கிறது குறைஞ்சு போயிடும். அப்படி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த பூஜையை பண்ணுறதுக்கு பாதிக்கப்பட்ட அந்த நபரை அந்த சக்கரத்தில் உட்கார வச்சு நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா, அதாவது இது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்களுடைய மந்திரங்களை ஒரு பிரயோகம் பண்ணுறது. சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை விபூதியை கையில் எடுத்துக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு 21 முறை சொல்லி, அதாவது அந்த சக்கரத்தில் உட்காந்துருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட நபரை சுற்றி என்ன செஞ்சிடணும்னா அந்த விபூதியை ஒரு வட்டம் போட்டுறணும். விபூதியால் ஒரு வட்டம் போட்டுறணும். வட்டம் போட்டுட்டீங்க அப்படின்னா இது என்ன செஞ்சிடும் அப்படின்னா அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ சக்தி என்ன செஞ்சிடும்னா அந்த கட்டை விட்டு தாண்டாது. சரிங்களா? இந்த கட்டுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? இப்படி செஞ்ச பிறகு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒரு சேவலை என்ன செஞ்சிருங்கன்னா அவருடைய தலையை சுற்றி இடதுபுறமாக ஒரு 3 தடவை சுற்றி என்ன செஞ்சிடணும், அந்த சேவலை நறுக்கி அதை என்ன செஞ்சிடணும், தூரமாக தூக்கி போட்டுறணும். எக்காரணத்துக்கு கொண்டும் இந்த சேவலை தொடக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி பண்ணி முடித்த பிறகு ஒரு மஞ்சள் ஒரு குடத்துல மஞ்சள் நீர், மஞ்சள் பொடி போட்டு வேப்பிலை கொஞ்சம் போட்டு அந்த தண்ணி என்ன செஞ்சிடணும் அப்படின்னா அவங்க உடல்ல ஊற்றிடணும். சரிங்களா? அவங்க உடல்ல அப்படியே ஊற்றிட்டு அவங்க அந்த ட்ரெஸ்ஸை வந்து அப்படியே அந்த ட்ரெஸ்ஸையுமே என்ன செஞ்சக்கூடாது, தொடக்கூடாது. அதே இடத்துல அங்கிட்டு கழட்டி தூக்கி வீசிட்டு புது உடையாக மாட்டிக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய பூஜை ரூம், அப்புறம் உங்களுடைய பூஜை ரூமில் போய் மண் அகல் விளக்கில் என்ன செஞ்சிருந்தா வீட்டில் தீபம் போட்டு நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தை நம்ம என்ன செஞ்சோம்னா எப்போதும் போல் வணங்கி வந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பழையபடி நம்ம உடலில் நம்மளுக்கு என்ன செஞ்ச ஆரம்பிச்சிடும்னா தெய்வம் இறங்கி உடலில் இறங்கி அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தெய்வத்தை கட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த கட்டெல்லாம் உடஞ்சி போயிடும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய வழிகளுக்கு இந்த முறையை வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த தெய்வம் சுமந்து ஆடக்கூடியவங்க வந்து என்ன செய்யணும்னா தீட்டு காலங்கள் தீட்டு இடங்களில் போய் சாப்பிடக்கூடாது, சரிங்களா? அடுத்த வீட்டில் போய் தண்ணி வாங்கி குடிக்கக்கூடாது, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த தெய்வம் என்ன செஞ்சிடும் அப்படின்னா உங்களோட இருந்து உங்கள் குடும்பத்துக்கு வேண்டிய நல்லதுகளையும் பண்ண ஆரம்பிக்கும். உங்களை தேடி வர்றவங்களுக்கும் உடலில் இறங்கி அருள்வாக்கும் சொல்ல ஆரம்பிக்கும். இது ரொம்ப எளிமையான முறை, ரொம்ப சக்தி வாய்ந்த முறை, சரிங்களா? இன்னைக்கும் சரி நம்மளை தேடி வர்றவங்களுக்கு இந்த முறையை தான் நம்ம என்ன செய்யணும்னா தெய்வத்தை உடலில் இறக்கக்கூடிய முறையை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.